வணக்கம். இந்த ஒரு உதாரணத்துக்கு நம்மளுக்கு ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலமாக இருந்தால் மனிதன் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. சனி பகவானை யாருக்கு அதிபதினு சொல்லுவாங்கன்னா ஆயுளுக்கு அவர் தான் அதிபதி. இந்த சனி பகவான் ஈஸ்வரனுக்கு கட்டுப்பட்டவர் அப்படின்னா சிவனுக்கு கட்டுப்பட்டவர் தான் சனி பகவான். சனி பகவானுக்கு ஒரு சத்திய கட்டு இருக்குங்க. அவருடைய ராசியில பிறந்த யாரையும் அவர் கொல்லான் அப்படின்னா அவர் கொல்ல மாட்டார். ஆனால் ரொம்ப கண்டமான கஷ்டத்தை கொடுப்பார். எல்லாரும் நம்ம நினைக்கிறோம் ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனிலாம் வந்து ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. அப்படிலாம் இல்லை, இது பரீட்சை மாதிரி. ஒரு படிநிலையை தாண்டினா தான் அடுத்த படிநிலையை நம்மளால் அடைய முடியும். இப்போ ஃபார்ம் 5 பாஸ் பண்ணால் ஃபார்ம் 6 போகிறோம், அந்த மாதிரி தான் இதையும். வாழ்க்கையில் மனிதனை வந்து சிறப்பான நிலையை அடைவதற்கு இந்த சனி இருந்தால் தான் நல்லது. சனி வந்தால் தான் மனிதனுக்கு வந்து எப்படியெல்லாம் வாழ்க்கையை நல்லபடியாக வாழணும்னு தெரியும், தெய்வ நம்பிக்கை இருக்கும். இல்லைன்னா சாமியை என்ன வேலைன்னு கேட்டுருவாங்க. அதனால இந்த ஏழரை சனி, கண்ட சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி நடக்கக்கூடிய காலங்களில் sanikavasaratchai அப்படின்னு சொல்லி ஒன்று போடணும். இப்போ கோயிலில் போய் சனீஸ்வரனுக்கு பூஜை பண்ணுற நேரத்தில் அவருக்கு ஒரு மூல மந்திரம் சொல்லுவாங்க. காகத் வஜாய வித்மகே கட்க ஹஸ்தாய தீமிகே தன்னோ மந்த பிரச்சோதயாது அப்படின்னு. மந்த பிரச்சோதயாதுன்னா மெது மெதுவாக நடந்து வரக்கூடிய சனி பகவானே. அவர் வேகமாக வந்தால் உலகமே இருக்காது பாருங்க, அவர் மெதுவாக தான் வருவார். காகத் வஜாய் வித்மிகே, காகத்தோடைய காக வாகனம், காக்கா வாகனத்தில் வரவர் கட்க ஹஸ்தாய, கட்கம்னா கத்தி, கையில் வந்து கத்தியை வைத்திருக்கக்கூடிய சனி பகவானே எங்களை ஆசீர்வதிக்கணும் அப்படின்றது அந்த மூல மந்திரம். இந்த மூல மந்திரத்தை சொல்லி தான் இந்த சனி கவச ரட்சை தயாரிக்கப்படுகிறது. தயாரித்து திருநள்ளாறில் பூஜை பண்ணி, திருநள்ளாறு தான் சனிக்குடைய ஸ்தலம், அங்கே பூஜை பண்ணி இங்கே வருகிறது. அது வந்து வெள்ளியில் மட்டும்தான் அணியணும், தங்கத்தில் அணியக்கூடாது. அது எதுக்கெல்லாம் பாதுகாப்புன்னா, சனீஸ்வரனுக்கு என்ன பிடிக்குன்னா அவரை பற்றி புகழ்ந்து சொல்லக்கூடிய மந்திரம் தானே பிடிக்கும். அவரையே கவசமாக நீங்கள் கழுத்தில் அணிந்து கொண்டால் அவர்னால ஏற்படக்கூடிய கஷ்டங்கள், கண்டங்கள், தோஷங்கள் எதுவாக இருந்தாலும் பெரிய அளவுக்கு நமக்கு பாதிப்பு தராது. அதுதான் சனி கவச ரட்சியோட பெரிய மகிமை. அது அணிந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் எவ்வளவு கண்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் அதிலேருந்து வெளியில் வர்றதுக்கு ஒரு வாய்ப்பை கொடுப்பாரு.